வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால எழுந்தோடனே டமால்னு மார்க்கெட் விழுந்துருச்சு. இது ஆனால் பெருசாக ரீட் பண்ணாதீங்க. மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போகும். ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஃபர்ம் டைரக்ஷன் தெரியும். பேங்க் நிஃப்டி 620 பாயிண்ட் புஷ். தங்கம் ஏறி கொண்டு இருக்கிறது 6775. கோல்டு ஒரு அவுன்ஸுக்கு 2360. அதனால் தங்கம் வந்து கன்சிடர் பண்ணணும்னா கன்சிடர் பண்ணிக்கங்க. இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. யூஎஸ் ஸ்டாக்ஸ் வந்து வெயிட் பண்ணுது, மிக்சடாக இருக்குது. இந்த வார கடைசியில் இன்ஃப்ளேஷன் டேட்டா வரும், அதுக்காக வெயிட் பண்ணுது. ஆனால் அந்த சமயத்தில் நாஸ்டாக் வந்து 17,000 கிராஸ் பண்ணிடுச்சு. இது முதல் வாட்டி. ஏன்னா என்விடியா ஹை ஆயிடுச்சு. என்விடியா வந்து 2.8 ட்ரில்லியன் வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் ஒரு $100 பில்லியன் அதுக்கும் ஆப்பிளுக்கும் கேப் இருக்குது. ஆப்பிள் தான் second most valuable company. Most valuable company Microsoft இருக்குது, அது 3.2 ட்ரில்லியனில் இருக்குது. பட் எனக்கு சந்தேகமே இல்லை, என்விடியா இது ரெண்டுத்தையும் தாண்டறதுக்கு என்னைக்குங்கிறது தான் கேள்வியே தவிர தாண்டுமாங்கிறதுல எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. என்விடியா வந்து 6% ரேலியே இருக்குது இந்த ரிசல்ட்ஸை பார்த்து. அண்ட் இது பேஸ்ட் ஆன் ஆக்சுவல் ரிசல்ட்ஸ். அதனால் இந்த கம்பெனி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னும் காம்படிஷனுங்கிறது ரொம்ப தொலைவில் இருக்குது. ஆப்பிளும் வந்து இன்னும் ஏறின்னு இருக்குது. ஆப்பிள் இன்னைக்கு ஏறினதுக்கு காரணம் ஏப்ரலில் ஐஃபோன் சேல்ஸு 52% சர்ஜ் இருந்தது சைனாவில். அதனால் ஆப்பிளும் கப்புன்னு ஏறிடுச்சு. இருந்தாலும் மார்க்கெட்டு மேலேயும் கீழேயும் இருந்தது. ஸோ இந்த நாஸ்டாக்குங்கிறது வந்து கான்சன்ட்ரேட்டட் டெக் ஸ்டாக்ஸு. அதனால் மேக்னிஃபிசன்ட் செவனோட எஃபெக்ட் வந்து அதில் இருக்குது. இதே மாதிரி தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிற மாதிரி மார்க்கெட்டுங்கிறது எப்போ ஷார்ட் டேர்மில் எப்படி போகிறதுங்கிறது முக்கியம் கிடையாது. நம்மளுக்கு முக்கியம் வந்து வேல்யூ தான். எவ்வளோ சீப்பாக கிடச்சிதோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கணும். சம்டைம்ஸ் நல்லா ஸ்டாக்கை மிஸ் பண்ணிட்டோன்னா நம்ம தலையெழுத்து மிஸ் பண்ணிட்டோம், போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்காக ஓடுற குதிரையை பிடிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா டாடா ஸ்டீல் கதை தான். ஒரு நல்ல கம்பெனி நல்ல விலை வாங்கினா 10 வருஷத்துக்கு ரிட்டர்ன் வராமத்து கூட இருக்கும். டொயோட்டா பற்றி ஒரு செய்தி. டொயோட்டா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பெரிய கார் மட்டும் ஹைப்ரிட் பண்ண போகிறதில்ல, ஸ்மாலர் இன்ஜின்ஸ் கூட டெவலப் பண்ண போகிறோம். இந்த ஸ்மாலர் இன்ஜின்ஸ் கூட கார்பன் நியூட்ரல் ஆகுங்கிறாங்க. கார்பன் நியூட்ரல்னால் ஒரு மல்டி பாத்வே இருக்குது. CO2 இமிஷனை ஜீரோ ஆக்குவாங்க. Hybrid electric, hydrogen powered and electric vehicle. Electric vehicle poor charging infrastructure இருக்கிறதுனாலையும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுனாலையும் கஷ்டமாக இருக்கும் விற்கிறதுக்கு.
அதுக்கு பதிலாக ஹைப்ரிட்டாக விற்றோன்னா பெட்டராக இருக்கும். இதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ மெதுவாக மல்டி பாத்வேல போய் ஃபேஸ் அவுட் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஜாப்பனீஸ் திங்கிங்க்கு ஐடியல். ஜாப்பனீஸ் திங்கிங்கில் வந்து ஒரு ஃபிலாசபி இருக்குது. நான் வந்து தத்துவ பேச்சில் பேசியிருக்கேன் அதை பற்றி. கைசன்னு, கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட். இப்போ டொயோட்டாலேயும் இதே கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் தான். Internal combustion engine starting point, hybrid, hydrogen, electric. So இவங்க வந்து கைசன் மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்தியன் மார்க்கெட் இன்னைக்கு பேராக அரைஞ்சாலும் அமர் ராஜா நேற்று ரிசல்ட்டு காமிச்சாங்க. 61% up profit, 229.8 crores ஒரு குவார்ட்டரில் லாபம். ரெவன்யூ வந்து 19.5% ஏறி 2908 க்ரோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி 4 ருபீஸ் 80 பைசா கொடுத்தவங்க 5 ரூபா 10 காசு டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க ஒரு ஷேருக்கு. ஸோ யாரெல்லாம் ஷேர் வாங்கினீங்களோ அவங்க 5 ரூபா 10 காசு. இன்றைக்கி ஷேர்ஸ் 1.5% டவுன் மார்க்கெட்டில். ஆக்சுவலி விலை வந்து 1230. ஏன் ஏறிச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆன்சர் சார், அது ரொம்ப சீப்பாக இருந்தது, இப்போவும் ரொம்ப cheap. Only 25 times earnings. Exide 500 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. எக்ஸைடு வந்து 50 டைம்ஸ் ஏர்னிங்ஸ். ஸோ ரெண்டே ரெண்டு கம்பெனி தான். ஒன்று 50 டைம்ஸ் ஏர்னிங் இருக்கும்போது இன்னொன்று ஆட்டோமேட்டிக்காக 25 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் போகும். அதனால price is what you pay, value is what you get. நீங்கள் 600 ரூவாவில் வாங்கினீங்க, இன்றைக்கி 1200 ரூவாவில் இருக்குது. எக்ஸைடு என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து ஹூண்டாய் கியாவோட மட்டும் பேசிகிட்டு இருந்தோம், இப்போ மற்ற டூ வீலர்ஸோடையும் பேச ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு சப்சிடரி இருக்குது, எக்ஸைட் எனர்ஜி சொல்யூஷன்ஸ்னு. அவங்க தான் இவி டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் டூ வீலர்ஸுக்கும் இவி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து 2300 crores lithium ion பேட்டரிக்காக நாங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். இந்த வருஷம் ஒரு 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது ஒரு டெட் ஃப்ரீ கம்பெனி, அதனால் கவலைப்பட வேண்டாம். இது பெங்களூரில் இந்த இன்ஸ்டலேஷன் நடந்துட்டுருக்கு. ஸோ இது நேற்று நான் 3 கம்பெனி சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு கம்பெனி எகிரித்துன்னு இன்கன் ரிசர்ச்சு, ISSES and class Lewis என்ன சொல்கிறாங்கன்னா, டிமர்ஜர் வந்து ஷேர் ஹோல்டருக்கு வேல்யூ அன்லாக் பண்ணும், அதனால ஐடிசி ஹோட்டல் டிமர்ஜரில் வேல்யூ ப்ரொவைட் பண்ணுங்கிறாங்க. இன்கவன் என்ன சொல்கிறான்னா, ஐடிசி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ஒரு டைரக்ட் ஸ்டேக் கிடைக்கும் ஒரு பப்ளிக்லி ட்ரேடட் என்டிட்டியோடன்னு. அதனால் எஸ்இஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐடிசியை வந்து 40% வச்சுருக்கிறது ஒரு strategic providing stability and fair price டிஸ்கவரியில் help பண்ணுங்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல் அட்வைசரி சர்வீசஸ் தான் என்ன சொல்கிறாங்கன்னா, கிளியராக எங்களுக்கு ஒன்றும் செய்தி சொல்லலை, அந்த 40% வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு இப்போ சொல்லு, அப்படி சொல்லலைன்னா நீங்கள் அகென்ஸ்டாக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேடிஎம் ஸ்டாக்கு நீங்கள் 5% அப்பர் சர்க்கியூட்டு. என்ன விஷயம்னு சொல்லுங்கள். நேற்று விஜய் சர்மா செல்லப்புள்ள வீட்டுக்கு போனார் அகமதாபாத்தில். அகமதாபாத்தின் செல்லப்பிள்ளை அதானி. அதனால் அதானிகிட்ட பேசி அதானியும் அதே சமயத்தில் யூபிஐயில் பேமெண்ட் லைசன்ஸும் நான் கூகுளோட கம்பீட் பண்ண போகிறேன்னாரு. விஜயசங்கமா அதானி ஆஃபீஸில் இருந்தார். உடனே மார்க்கெட் ரெண்டும் ரெண்டும் முடிச்சு போட்டு பேடிஎம் அதானி வாங்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு புரளியை கிளப்பிடுச்சு. மார்க்கெட்டில் 5% எகிறிடுச்சு. விஜய் சர்மா என்ன சொன்னார், செல்ல பிள்ளைகிட்ட நான் விற்க போகிறதில்லன்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாரும் ஆரம்பத்தில் அப்படி தான் சொல்லுவான், போக போக தான் விஷயம் தெரியும். அதானி என்ன சொல்கிறான்னா, அதானி ஒன் ஆப்னு ஒன்று இருக்குதாம். அந்த அதானி ஒன் ஆப்பில் இந்த பேடிஎம் மாதிரி ஒரு டிஜிட்டல் பேமெண்ட்டை ஒட்டலான்னு நினைக்கிறாரு. நீங்கள் எதுக்கு புதுசாக ஒரு டிஜிட்டல் பேமெண்ட்டை போடணும், என் கம்பெனியை நீங்கள் வாங்கிக்கலாமேன்னு விஜயசேகர் சொல்கிறாருன்னு மார்க்கெட் நினைக்குது. அதனால் இப்போதைக்கு மார்க்கெட்டு வந்து ஒரு குஷியில் இருக்குது. அப்பா பேடிஎம்க்கு ஏதோ ஒரு வழி கிடச்சிது, செல்லப்பிள்ளை அதை காப்பாற்றிடுவாருன்னு. டாட்டா என்ன பண்ணிட்டான், ஒரு 18% ஷேரு வந்து மிஸ்திரி ஃபேமிலிகிட்ட போச்சு. இது 10% ஒழுங்காக ஜேஆர்டி கொடுத்தது, 8% அவர் முதுகு பின்னாடி இவங்க வாங்கினது. அதை வந்து ரொம்ப நாளாக இது ஒரு ஃப்ரிக்ஷன், இதை எப்படியாவது திரும்பி வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தார் சார் ரத்தன் டாட்டா. சரி, கடைசியில் ரெண்டு பேருக்கும் ஒரு பீஸ் ட்ரீட்டி சைன் பண்ணி சைரஸை உட்காத்தி வச்சார். கடைசியில் சைரஸுக்கும் அவருக்கும் ப்ராப்ளம் ஆச்சு, சைரஸை விட சொல்லிட்டார் தாத்தா. இப்போ என்னென்னா எஸ்பி குரூப்பு போகிற இடத்துலலாம் கடனை வாங்கி கடனை கட்டாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்வெஸ்ட் பண்ணி ரியல் எஸ்டேட்டில் எடுத்து ப்ராப்ளம்மு. ஸோ இந்த 18.5% ஸ்டேக் இருக்குது. அந்த 18% ஸ்டேக் வச்சாதான் காசு கொடுப்பாங்க. இந்த 18.5 ப்ரைவேட் கிரெடிட் மார்க்கெட்டில் கடன் வச்சு 22%க்கு வட்டி வாங்கிட்டார். இப்போ நம்மளாம் கூட 22% வட்டி வாங்க முடியாது, மீட்டர் வட்டியில் வாங்கிட்டார். இப்போ அதை திரும்பி மாற்றுறதுக்கு டைம் வந்துருச்சு. அப்படி ரீப்ளேஸ் பண்ணலைன்னா வட்டி 27 ஏறும்னு ஐடியா. இதில் இப்போ டாட்டா உள்ள டாக்குன்னு குதிச்சு, எங்கள் ஷேர்ஸ் எல்லாம் ரூல்ஸ் படி டிரான்ஸ்ஃபரபிள் கிடையாது, உங்களால் மார்ட்கேஜ் எல்லாம் என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, இந்த ஷேரை நீங்கள் வந்து மிஸ்திரி பேர்லேயே தான் இருக்கும், நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் மாற்ற முடியாது, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்கன்ட்டோம். இப்போ ஆக மொத்தம் இது ப்ராப்ளமில் இருக்குது. பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன்கிட்ட போய் இன்னும் ஒரு $2 பில்லியன் கடன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது என்னென்னா எஸ்பி குரூப்புக்கு செப்டம்பரில் இன்னொரு $216 மில்லியன் வேணும். அது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த பாக்ஸிங் வந்து டாட்டாக்கும் எஸ்பி குரூப்புக்கும் 2016லேருந்து இருக்குது ப்ராப்ளம். சரி, சைரஸ் குரூப் என்ன சொல்லுது, நீயே வாங்கிக்க, நானும் ஒரு பாதி விலைக்கு ஒரு சொல்கிறாரு தாத்தா, கொடுத்தா கொடுன்னு. அதனால் இது எங்கே போய் முடியும்னு தெரியல. அதனால் இது இப்படி தொங்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் ஆதித்ய பிர்லா ஃபேஷன் வந்து Q4 loss பயங்கரமாக வைடன் ஆகி 266 crores loss ஆகிடுச்சு. அதை தான் ரெண்டு கம்பெனியாக பிரிக்க போகிறாரு. ஒன்று வந்து ஏபி ஃபேஷனும் இன்னொன்று மதுரா ஃபேஷன்ஸ் ரெண்டாக பிரிக்க போகிறாரு. கம்பெனி ஒரே லாஸில் பண்ணிகிட்ருக்கு. இதில் எனக்கு என்ன பயம்னா, ஆல்ரெடி ட்ரெண்ட்டு ஜூடியோ போட்டு பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. ரிலையன்ஸ் தாவும் இதில் உட்காந்துன்னு இருக்காரு. அதனால் இது ஆதித்ய பிர்லா ஃபேஷனுக்கு சரியான நேரம் இல்லை. இந்த ஸ்டாக்கை தொடாதீங்க. ஹிண்டால்கோவோட subsidiary Novelis draft SC papers stock exchange கமிஷனில் போட்டார். அதை வந்து $18 to $21 per ஷேருன்னு 45 மில்லியன் ஷேர்ஸை விற்க போகிறாரு. அதில் $947 million அவருக்கு கிடைக்கும். ஸோ ஆஃப்டர் the IPO ஹிண்டால்கோட்டை 92.5% ownership இருக்கும் நோவாலிஸோடது. அதனால கிராசிமோட ப்ரமோட்டர் பில்லா வந்து ஷேர் ஹோல்டிங் ஆஃப் 4% ஏற்றி 23.8% ஆக்கியிருக்காரு. இந்த 4.09 வந்து இது வந்து ஆக்சுவலி வந்து அமால்கமேஷன், அதாவது ஸ்கீம் ஆஃப் அமால்கமேஷன்னா அவங்க குரூப் கம்பெனிக்குள்ளேயே ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டு ரெண்டு கம்பெனியை மர்ஜ் பண்ணி பண்ணது. Total promoter or promoter group holding வந்து 43.6%. அண்ட் இதில் வந்து த்ரூ இந்த கம்பெனி தான் அவரோட எம்பையரே அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஆக மொத்தம் இப்போ வந்து ஃபேஷன் லாஸில் ஓடிட்டுருக்கு. கேபிட்டலுக்கு பணம் தேவைப்படும். அதே சமயத்தில் பல பெயிண்ட்டு ஜுவல்லரி ஷாப்பெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கெல்லாம் பணம் தேவைப்படும். அந்த பணத்துக்கு $1 பில்லியன் விற்றுருக்கிறாரு. ஆல்மோஸ்ட் $1 பில்லியன். என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இந்த குரூப்பு ஹைலி லிவரேஜ்டு, வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி இவ்வளோதான் செய்தி. இன்றைக்கி ஃபிஷ்ஷிங் மாதிரி ஏதாவது சீப்பாக இருந்தால் வாங்கியிருப்பீங்க. எங்கண்ணில் பட்டது ரெண்டு ஸ்டாக்கு, ஒன்று மணப்புரமும் இன்னொன்றும் கர்நாடகா பேங்க்கும். ரெண்டுத்தையும் கன்சிடர் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. தங்கத்தை வாங்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.